இன்று நாம் காண இருப்பது சி. மானாம்பட்டி வெற்றிவேல் முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம். அன்பர்களே வாருங்கள். சி. மானாம்பட்டி வெற்றிவேல் முருகன் கோவில் என்பது தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான மற்றும் சக்தி வாய்ந்த முருகன் திருக்கோவில் ஆகும். இந்த கோவில் குறிப்பாக வெற்றிவேல் முருகன் என அழைக்கப்படும் பல பக்தர்களின் நம்பிக்கையையும் ஆன்மீக சக்தியையும் ஈர்த்துள்ளது. இக்கோவில் திருப்பூர் மாவட்டம் மதுரை அருகாமையில் உள்ளது. சி. மானாம்பட்டி என்பது செட்டியார்பட்டி மானாம்பட்டி என்றும் குறிப்பிடப்படும். கோவிலின் சிறப்பு: இந்த திருக்கோவில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைந்திருந்தாலும் பக்தர்களிடையே மிகுந்த புகழ் பெற்ற புரட்சி சக்தி வாய்ந்த தலம் ஆகும். இங்கு முருகன் மிக அழகாகவும் சக்தி வாய்ந்தவராகவும் வெற்றிவேல் ஏந்திய நிலையில் அருள்பாலிக்கிறார். வேல் என்பது முருகனுக்கு தாயாரான பார்வதி தேவி அளித்த ஞான ஆயுதம். இது அழிவையும் அறிவையும் தரக்கூடியது. எனவே இங்கு வழிபடுபவர்களுக்கு வெற்றி, அருள், ஆன்மீக வளம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புராண மரபு மற்றும் பக்தி சம்பந்தம் ஆன சில விஷயங்கள் குறித்து அறிவோம். சூரபத்மனை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த முருகன் பெற்ற வேல் அதுவே இங்கு வெற்றிவேல் என்ற பெயரில் வணங்கப்படுகிறது. முருகன் இங்கு தோளில் மயில், கையில் வேல், அழகு நிறைந்த வடிவில் காட்சி தருகிறார். இங்கு வழிபடுபவர்கள் தொழில், கல்வி, குடும்பம், மன அமைதி போன்றவை பெறுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். கூப்பிய கைகள் வழிபாட்டு வழிமுறை. பக்தர்கள் இங்கு பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் ஆகியவையால் அபிஷேகம் செய்கிறார்கள். வெற்றிவேல் முருகா என மந்திரம் உரைப்பது வழக்கமாகும். சஷ்டி, கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற பண்டிகைகள் போது கோவில் பக்தர்களால் நிரம்பி இருக்கும். விழாக்கள் மற்றும் உற்சவங்கள்: தைப்பூசம் பெரும் திருவிழா, பங்குனி உத்திரம் முருகன் வள்ளி தேவி திருமணம் நினைவாக, சஷ்டி விரதம் பக்தர்கள் விரதமிருந்து காப்பீட்டு பயணம் செய்கின்றனர். தொடர்புடைய கருப்பு சாமி, விநாயகர் கோவில்கள் அருகிலுள்ளன. கோவில் தோற்றம்: கோவிலின் முன் பகுதி வெண்மையான கல்யாண கோபுரம், சிறிய மண்டபம் மற்றும் தூண்களில் பழைய தமிழ்ச்சிற்பங்கள் காணப்படும். அருகிலுள்ள மலைகளால் சூழப்பட்ட அமைதி மிக்க சூழல். சிறப்பு நம்பிக்கைகள்: முருகன் மீது வேல் வைக்கவும், கண்ணுக்கு மஞ்சள் பூசி வேண்டுதல் சொல்லவும் பக்தர்கள் செய்வது வழக்கம். இங்கு வேண்டியவர்கள் திருமண நலன், கல்வி மேம்பாடு, குழந்தை பேறு, மனநிலை சமநிலை ஆகியவற்றிற்கு வேண்டி வருகிறார்கள். சி. மானாம்பட்டி வெற்றிவேல் முருகன் கோவில் ஒரு குறைவான மக்களால் அறியப்பட்ட தலம் என்றாலும் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆன்மீகத்தையும் வெற்றியையும் தரும் கோவிலாக மக்கள் நம்புகிறார்கள்.
முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள் அன்பர்களே. வெற்றிவேல் முருகா போற்றி. மானாம்பட்டியை மகிமையாக்கும் முருகா போற்றி. மாமையில் மீது வேகமாய் வருவாயே போற்றி. அருள் மழை பொழிவாய் ஆனந்த கடலே போற்றி. சூரனைச் செறிந்து தர்மம் காக்கும் வீரா போற்றி. வேலினால் பகையை ஒழிக்கும் விக்ரமா போற்றி. செவிப்பட்ட கேட்டோனே பக்தனுக்கு கேட்கும் தெய்வமே போற்றி. சிந்தை கவரும் சிரூபமுடைய சிவபாலா போற்றி. வள்ளியும் தெய்வானையும் மணந்து வாழும் மணாளா போற்றி. வேதங்களின் பொருளாம் வீரமூர்த்தி போற்றி. குன்றில் மேவிய குருபரனே போற்றி. ஒளி ஒளிரும் உந்தன் முகமலரே போற்றி. பால் தேன் பஞ்சாமிர்தம் பெறும் புனிதா போற்றி. கண்கள் பார்த்திட ஆசை கொடுக்கும் கந்தா போற்றி. கோலங்கள் எல்லாம் அழகு தரும் கோபாலா போற்றி. ஆறாரும் புகழும் அறுபடை வேதா போற்றி. அருள் புரியும் அமுத சுரபியாய் உள்ளாய் போற்றி. சக்தி தரும் சரவணபவா போற்றி. சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. செந்தூர மாலையணிந்த செல்வா போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.